வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது கனவுதான் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரசு ஊழியர் செய்யும் வேலைக்குண்டான சம்பளத்தை மட்டும் அவரது பணிக்காலத்தில் இருக்கின்ற அரசுகள் கொடுத்துவிட்டு அவரது ஓய்வூதியத்தை அவர் பணியாற்றிய காலத்திற்கு பிறகு வரக்கூடிய அரசுகளின் தலையில் கட்டுவதுதான் பழைய ஓய்வு திட்டம் எனப்படும் ஓபிஎஸ். ஏற்கனவே நிதி சுமையினால் மாநில அரசுகள் திண்டாடி வருவதை ஓய்வு பெறும் வயதை உயர்த்தும் போதே புரிந்து கொள்ள முடிகிறது. அரசு ஊழியர் ஒருவர் ஓய்வு பெறும்போது பணிக்கால நன்கொடை, விடுப்பு சரண்டர் தொகை மற்றும் பழைய ஓய்வூதியம் உள்ளிட்டவை வழங்குவது போன்றவற்றால் அரசின் நிதி நிலைமை மோசமாகிக் கொண்டே வந்து திவாலாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும் என்பதை யாரும் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. இதை மாற்றுவதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டு விதமான புதிய ஓய்வூதிய திட்டங்களான என்பிஎஸ் எனப்படும் தேசிய ஓய்வூதிய திட்டம், மற்றொன்று யூபிஎஸ் எனப்படும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம். இவற்றில் என்பிஎஸ் தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பது ஒவ்வொரு அரசு ஊழியரும் தனது அடிப்படை சம்பளம் அகவிலைப்படியிலிருந்து பத்து சதவீதத்தை ஓய்வூதியத்திற்கு பிறகு பங்களிக்க வேண்டும். அரசும் அதே அளவு பங்களிப்பை அளிக்கும். அதாவது எந்த காலகட்டத்தில் ஒருவர் அரசு பணி செய்கிறாரோ அந்த காலகட்டத்திலே அவருக்கான ஓய்வூதியத்திற்கு தேவைப்படும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுவிடும் என்பதுதான் என்பிஎஸ். மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டங்களில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் மிகவும் பயனுள்ளதாக அனைவராலும் ஏற்கும் அளவுக்கு உள்ளது. இதில் அரசின் பங்களிப்பு கணிசமாக பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத உயர்வதுடன் பத்து ஆண்டுகளுக்கும் குறைவாக பணி செய்த அரசு ஊழியர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மாதம் ரூபாய் பத்தாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டு நிலையான ஓய்வூதியமாக அமைவதுடன் அரசின் நிதி சுமையும் அதிகரிக்கவில்லை என்பதும் குறிப்பிடும்படியாக உள்ளது. ஆதலால் எவ்வித சந்தேகமும் இல்லாமல் என்பிஎஸ்ஐ விட யூபிஎஸ் எனும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்லாமல் இபிஎஃப் எனும் திட்டத்தில் சேர்ந்த தனியார் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதே. மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கும் பல்வேறு அம்சங்களான குறைந்தபட்ச ஓய்வூதியம் மற்றும் விலைவாசிக்கு ஏற்றாற்போல அகவிலைப்படி உயர்வு போன்றவை மத்திய அரசின் புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திலும் உள்ளன. இபிஎஃப் எனும் தொழிலாளர் ஓய்வூதிய திட்டம் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது தனியார் நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் பணியாற்றுவோருக்கானது. இந்த திட்டத்தில் ஊழியர் சம்பளத்தில் பிஎஃப் சந்தா பிடிக்கப்பட்டு பணிக்காலத்துக்கு ஏற்ப ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருவதால் ஓய்வு பெற்றவருக்கு விலைவாசிக்கு ஏற்றாற்போல வருமானம் போதுமானதாக இல்லை. தொழிலாளர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அதிக ஓய்வூதியம் பெற வேண்டுமானால் டெபாசிட் தொகை கட்டினால் மட்டுமே சாத்தியமானது. இதனிடையே தனியார் துறைகளில் பணியாற்றி பிஎஃப் செலுத்தி ஓய்வு பெற்ற பல லட்சம் ஊழியர்களுக்கு இபிஎஃப் ஓய்வூதியத்தை குறைந்தபட்சம் ரூபாய் ஒன்பதாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று ஓய்வூதியர்கள் சங்கம் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளதாக வந்த செய்திகள் அனைவராலும் வரவேற்கத்தக்கதாகவும் மகிழ்ச்சியை தருவதாகவும் உள்ளது என்றால் மிகையல்ல.
மேலும் குஜராத்தைச் சேர்ந்த பாஜக எம்பி தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியாவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் இபிஎஃப் ஓய்வூதியத்தை ரூபாய் ஏழாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று பல வருடங்களாக வைக்கப்பட்டு வரும் கோரிக்கையை வலியுறுத்தியிருப்பது மத்திய அரசின் பரிசீலனையில் உள்ளதும் கவனிக்கத்தக்கது. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஏராளமான ஊழியர்கள் அன்று குறைந்தபட்ச மாத ஓய்வூதியமாக வாங்கிய ரூபாய் ஆயிரத்துக்கும் குறைவான தொகையே இன்றும் வாங்கி வருகின்றனர் என்பது கொடுமையிலும் கொடுமை. அரசு ஊழியர்களைப் போல இபிஎஃப் திட்டத்தில் சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர்கள் எங்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம்தான் வேண்டும் என்று முரண்டு பிடித்தால் இலவம் பஞ்சு கிளி கதை போல் ஆகிவிடும். சுருங்கக்கூறின் பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது போகாத ஊருக்கு வழிவகுக்கும் கனவு திட்டமாகும். இது காணல் நீரே. தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று சொன்னது இங்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் பொய்த்து போனது. ஏனெனில் பாஜக அல்லாத சில மாநிலங்களும் நிதி நெருக்கடியால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் திணறி வருவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. எனவே நிதிச்சுமை இல்லாத மத்திய அரசின் ஒருங்கிணைந்த யூபிஎஸ் திட்டத்தை போல மாநில அரசுகளும் அறிமுகம் செய்வதை பரிசீலிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இபிஎஃப் எனும் தனியார் தொழிலாளர் ஓய்வூதிய திட்டங்களிலும் கூட குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் ஆறாயிரம் என்று வழங்க பரிசீலிக்கப்படுமானால் தனியார் துறையை சேர்ந்த ஓய்வூதியதாரர்களும் கணிசமான கௌரவமான ஓய்வூதிய தொகை கிடைக்கும். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.